தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நாளை மதுரை பாரபத்தியில் நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான முன்னேற்பாடு பணிகள் தொன்னூறு சதவீதம் நிறைவடைந்துள்ளது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மதிவாணன் நேரலையில் வழங்க கேட்கலாம். மதிவாணன், தொன்னூறு சதவீத பணிகள் நிறைவடைந்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. என்னென்ன கட்டுப்பாடுகள்லாம் அங்கு விதிக்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. மதுரையில் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறும் என்று அக்கட்சியினுடைய தலைவர் விஜய் அறிவித்தவுடனே அனைத்து அவருடைய ரசிகர்களும் அதே போல அந்த கட்சியினுடைய தொண்டர்களும் மிகுந்த மகிழ்ச்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். இதனை அடுத்துத்தான் தற்சமயம் வருகிற இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது வருகிற வியாழக்கிழமை, அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு என்பது மதுரையில் அமைந்திருக்கிற பாராபத்தி என்னும் இடத்தில் நடைபெற இருக்கிறது. இதற்கான முன்னேற்பாடு பணிகள் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மதுரை மாவட்ட காவல் நிர்வாகம் உள்ளிட்ட பல்வேறு அவருடைய அரசியல் கட்சியை சார்ந்திருக்கிற தொண்டர்கள், நிர்வாகிகள் அனைவரும் முன்னெடுத்து அந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் முன்னேற்பாடுகளை சென்று கொண்டிருக்கின்றனர். அதே சமயம் மதுரை விமான நிலையத்திலிருந்து கிட்டத்தட்ட மூன்று மைல் தூரத்தில் தான் இந்த இடம் என்பது அமைந்திருக்கிறது. இந்த இடத்தினுடைய சுற்றளவை நாம் பார்த்தோமானால் கிட்டத்தட்ட ஐநூத்தி பத்து கிலோமீட்டர் ஐநூத்தி பத்து ஏக்கர் உள்ளிட்ட இதை அடக்கி இருக்கிறது. அதே போல வந்து செல்வோருக்கு எளிதான பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. அவற்றை நாம் பார்த்தோமானால் நான்கு சக்கர வாகனங்களை நிறுத்துவதற்கென நான்கு இடங்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு நான்கு சக்கர வாகனங்களை நிறுத்துவதற்கு மட்டுமே முன்னூத்தி பத்து ஏக்கர் என்பது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான வாகனங்களை கூட வசதியான முறையில் நிறுத்திக் கொள்ளலாம் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. மேடைக்கு அருகாமையில் நான்கு சக்கர வாகனங்களை நிறுத்துமிடம் ஒன்றும், அதே சமயம் வரக்கூடிய எல்லை பகுதியில் அந்த நான்கு சக்கர வாகனத்தை நிறுத்துவதற்கு மூன்று வாகன நிறுத்துமிடம் என்பது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அனைத்தும் தயார் நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். மேடையினுடைய உள்கட்டமைப்பை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத பணிகள் என்பது நிறைவு பெற்றிருக்கிறது. அதே சமயம் மற்ற இடங்களில் செய்யக்கூடிய ஏற்பாடுகளை காட்டிலும் மதுரையில் அளவுக்கு அதிகமான அவருடைய தொண்டர்கள், ரசிகர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக தற்சமயம் இதுவரை ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்டோர் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. அதே போல ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட அந்த இருக்கைகளும் தற்சமயம் கொண்டு வரப்பட்டு நிரப்பும் பணிகளும் நடைபெற்று வருகிறது. அதே சமயம் வியாழக்கிழமை என்கிற காரணத்தினால் அளவுக்கு அதிகமான ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்ற கேள்வி ஒருபுறம் இருந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் வேலைக்கும் கல்லூரிகளுக்கும் செல்கிற பட்சத்தில் இங்கு சில லட்சங்கள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அதே போல காவல்துறையின் சார்பாக தெரிவிக்கப்பட்டது என்னவென்று சொன்னால் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் இங்கே பங்கு பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எங்களது புள்ளி விவரங்களின் அடிப்படையில் அத்தனை லட்சம் பேர் தான் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். காவல்துறையினுடைய கணிப்பு ஒன்றரை லட்சம் பேரும், அதே போல தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஐந்து லட்ச தொண்டர்கள் ரசிகர்கள் வருவார்கள் என எதிர்பார்த்தாலும் கூட எத்தனை லட்சம் பேர் வருவார்கள் என்பது இன்னும் சில மணி நேரங்களில் தெரிந்துவிடும். அதே போல இந்த மேடையினுடைய முன்பகுதியில் முதல் மாநில மாநாட்டில் இல்லாத ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் ஒன்று இருந்து கொண்டிருக்கிறது. அவற்றை நாம் என்னவென்று பார்த்தோமானால் இங்கே பேரறிஞர் அண்ணாவினுடைய புகைப்படமும் அதே போல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய புகைப்படமும் இருந்து கொண்டிருக்கிறது. இருவரும் கிட்டத்தட்ட முதலமைச்சராக இருந்தவர்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பேரறிஞர் அண்ணாவும் அதே போல எழுபத்தி ஏழில் முதலமைச்சராக எம்ஜிஆரும் பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதனைத்தான் சுட்டிக்காட்டி அவர்களுடைய இரண்டு பேர் புகைப்படங்களுக்கு நடுவில் விஜய் அவர்கள் தொண்டர்களை அரவணைப்பது போல் இரண்டு கைகளையும் விரித்து காண்பித்திருக்கிற அந்த புகைப்படங்கள் என்பது இடம்பெற்றிருக்கிறது. வரலாறு திரும்புகிறது என்று சொன்னால் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக விஜய் வரப்போகிறாரா என்ற கருத்துக்களின் அடிப்படையில் அந்த புகைப்படத்தை அந்த கட்சியினர் அணிவித்திருக்கிறாரா என்பது மெல்ல மெல்ல தான் தெரிய வரும். அதே போல இந்த இடத்திற்கு பொறுத்தவரையில் இன்று இரவு விஜய் வருவதாக ஒரு தகவல்கள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இன்று இரவு மதுரை விமான நிலையம் வந்தடைகிற அவர் அல்லது தரைவழி பயணமாக வந்தாலும் கூட யாருக்கும் தெரியாத வண்ணம் ஒரு சிறிய நான்கு சக்கர வாகனத்தில் வந்து அவர் மேடைக்கு பின்புறம் இருக்கக்கூடிய அந்த வாகனத்தில் தங்கிக் கொள்வார் என்று ஒரு தரப்பும், அதே சமயம் நாளை காலை தான் அவர் வருவார் என்று சொல்லப்படுகிறது. இருப்பினும் கூட இங்கே மதுரை மாவட்டத்தை மட்டுமல்லாது தென் மாவட்டம் உள்ளிட்ட தமிழகத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய பல லட்சக்கணக்கான ரசிகர்கள் மற்றும் அதே சமயம் தொண்டர்கள் வருவதற்கான வாய்ப்பு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. வாகனங்களை பொறுத்தவரையில் முற்றிலும் அந்த வாகன மாற்றம், போக்குவரத்து மாற்றம் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அவற்றை நாம் பார்த்தோமானால் மிகச் சரியாக நான்கு வழிச்சாலைக்கு அருகாமையில் தான் இந்த மாநாடு என்பது நடக்கவிருக்கிறது. ஒரு நிமிடத்திற்குள் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் கடந்து செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாநாடு என்பது பொதுமக்களுக்கு எந்த விதத்திலும் இடையூறு வண்ணம் ஏற்படுத்த வண்ணாத மாத இருந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் காவல்துறையினர் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கின்றனர். அவற்றின் அடிப்படையில் தான் அந்த வாகனங்கள் அனைத்து செல்ல வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அதே போல விஜயை பொறுத்தவரையில் முதல் மாநில மாநாடு என்பது நிறைவு பெற்றிருக்கிற சமயத்திலும் கூட இரண்டாவது மாநில மாநாடு என்பது தொடங்கி இருக்கிறார். ஒவ்வொரு மாநில மாநாடாக இருக்கட்டும், அவர் செல்லக்கூடிய பூத்து கமிட்டி போன்ற இடங்களில் கூட அரசியலில் நாம் பார்த்தோமானால் கிட்டத்தட்ட திமுகவை வசைபாடக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கிறது. மற்ற அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் இருக்கிற பட்சத்திலும் கூட அவருடைய குறிக்கோளாகவும் அவருடைய எதிரியாகவும் வைத்துக் கொண்டிருப்பது திமுகவை மட்டும்தான் அவர் வசைப்பாடுகிறார். அதே கருத்துக்களின் அடிப்படையில் தான் திமுகவை மட்டும்தான் வசைபாடக்கூடிய மேடையாக இருக்குமா அல்லது மற்ற கட்சிகள் பாரபட்சமின்றி அனைவரையும் பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்பது மெல்ல மெல்ல தான் தெரிய வரும். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக மிக ஒரு சுருக்கமான கருத்தை சீமான் தெரிவித்திருந்தார். அந்த வார்த்தையை நாம் உபயோகப்படுத்த விரும்பவில்லை. விஜயை பொறுத்தவரையில் அதாவது அணில் என்று அவர் சொல்லியிருந்தார். அவற்றுக்கெல்லாம் அரசியல் கட்சியினர் தெரிவிக்கக்கூடிய எதிர் கருத்துக்கள் எல்லாம் இங்கே அவர் உரையாடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கு என்னென்ன விதமான கருத்துக்களை தெரிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து மாவட்டங்களும் மிகச் சரியாக இன்னும் சில மாதங்களே வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கு இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகம் ஆட்சியை பிடிக்கும் என்கிற அவருடைய தொண்டர்கள், ரசிகர்கள், விஜயினுடைய அந்த கனவுகள் எல்லாம் இந்த அரசியல் மேடைகளில் உறுதியாக அது பலப்படுமா அல்லது பலவீனமாகுமா என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். கிட்டத்தட்ட இந்த மேடை அரங்கம் என்பது தொண்ணூறு சதவீத பணிகள் நிறைவு பெற்றிருக்கிறது. காவல்துறையினரை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தொடர்ந்து அந்தந்த பாதுகாப்பில் பணியில் நின்று கொண்டு தொடர்ந்து பாதுகாப்பு பணிகளை வழங்குவார்கள். அதே போல இப்பொழுதே நாம் பார்த்தோமானால் அவருடைய ரசிகர்கள் கிட்டத்தட்ட சில ஆயிரம் கணக்கில் மதுரை மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய அவருடைய ரசிகர்கள், தொண்டர்கள், இதில் பெண் ரசிகர்கள் கூட இங்கே வந்து அவருடைய புகைப்படத்திற்கு முன்பாக செல்பி என்று சொல்லக்கூடிய அந்த புகைப்படத்தை எடுத்துக்கொள்வதும் மேடைகளை சுற்றி பார்ப்பதும் போன்ற பல்வேறு விஷயங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் செய்தியாளர்களுடைய நமக்கு கூட நேற்று வரை அந்த உள்ளரங்கத்திற்குள் அனுமதி என்பது வழங்கப்பட்டது. ஆனால் இன்று அந்த அனுமதி என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் பல்வேறு ஏற்பாடுகள் உள்ளே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற காரணத்தினால் தற்சமயத்திற்கு அனுமதி இல்லை என்று சொல்லி மறுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஐநூத்தி பத்து ஏக்கர் பரப்பளவில் இந்த மாநாடு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல இங்கே வரக்கூடிய பொதுமக்களுக்கு நமது தொலைக்காட்சியின் சார்பாக சொல்லக்கூடிய ஒரு வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், அளவுக்கு அதிகமான வெப்பம் என்பது இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. வெப்பத்தினுடைய காற்று என்பதும் இங்கே வீசிக் கொண்டிருக்கிறது. வரக்கூடிய பொதுமக்களை பொறுத்தவரையில், ரசிகர்களை பொறுத்தவரையில் எந்த விதத்திலும் தண்ணீர் பாட்டில்கள் இல்லாமலோ, அதே சமயம் கொடை உள்ளிட்ட தனது, அதாவது நான் அணிந்திருக்கிற இந்த தொப்பி போல ஒரு தொப்பிகளை பயன்படுத்திக் கொள்ளலாம். அவ்வாறு வருகிற பட்சத்தில் தான் அவர்களுக்கான அந்த பாதுகாப்பு என்பது நிச்சயமாக இருக்கும். அதே போல அதிவேகமாக வருகிறோம் என்ற காரணத்தினால் எந்த விதத்திலும் அந்த வெயில் வெப்பத்திற்கு உடல் உபாதைகள் ஏற்படாத வண்ணம் இருக்க வேண்டும். கழிவறைகளை பொறுத்தவரையில் மிக சுருக்கமாகத்தான் வைத்திருக்கிறார்கள். கழிவறை வசதிகள் எங்கே இருக்கிறது என்பதை தேடி பார்க்கக்கூடிய அளவுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு நாட்கள் இருக்கிற காரணத்தினால் அந்த வசதிகளும் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இந்த விஜயினுடைய மாநாடு என்பது வெற்றி மாநாடு என்று சொல்கிறார்கள். அரசியல் கட்சியினர் என்ன விதமான பார்க்கிறார்கள், எந்த விதமாக பார்த்தாலும் கூட திமுகவை வசைப்பாடுகிற தொடர்ந்து மேடையாகத்தான் விஜய் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த மாநாடு என்பது அவருடைய கொள்கைகளை எடுத்துரைக்கும் வண்ணம் இருக்குமா? அடுத்து என்னென்ன விதமான திட்டங்களை நாங்கள் செய்ய போகிறோம், மக்களுக்கு என்னென்ன விதமான புரட்சி கலந்த திட்டங்களை கொண்டு வரப்போகிறோம் உள்ளிட்டவைகளெல்லாம் சொல்லக்கூடிய மாநாடாக இருக்க வேண்டும் என்றுதான் அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் எதிர்பார்க்கிறார்கள். திமுகவை மட்டும் வசைப்பாடிவிட்டு சென்றால் அரசியல் கருத்துக்களை எப்போது பேசுவது என்பது சில ரசிகர்கள் நம்மளுடைய பேசும்பொழுது கூட அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இன்னும் சில மணி நேரங்களில் மதுரையில் இந்த மிக பிரமாண்ட மாநாடு என்பது நடைபெற இருக்கிறது. ஐந்து லட்சம் பேர் என்று சொல்லி இருக்கிறார்கள். நிச்சயமாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று காவல்துறையினர் சொல்லி இருக்கிறார்கள். ஐந்து லட்சம் பேர் வந்தாலும் கூட இந்த ஐநூத்தி பத்து ஏக்கரில் நிச்சயமாக அவர்கள் தஞ்சம் புகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாகவே சொல்லப்பட்டிருக்கிற கருத்து என்னவென்று சொன்னால், வயதானவர்கள் வர வேண்டாம், கர்ப்பிணி பெண்கள் வர வேண்டாம், மாற்றுத்திறனாளிகள் வர வேண்டாம் என்ற மூன்று நிபந்தனைகள் இருக்கிற பட்சத்திலும் கூட அவர்களெல்லாம் அதை நிச்சயமாக கடைபிடிப்பார்கள் என்று நம்பப்படுகிறது. இளைஞர்களே வருகிற பட்சத்திலும் கூட இந்த வெப்பத்தை அவர்கள் எவ்வாறு தாங்க போகிறார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. உள்ளரங்கம் என்பது விஜய் அவர்களுக்கு மட்டுமே குளிர்சாதன வசதிகள் உள்ளிட்ட அந்த முக்கிய நிர்வாகிகள், மாநில தலைவர்கள் உட்காருவதற்கு மட்டுமே நிழற்குடை என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கட்சியினுடைய தொண்டர்களாக இருக்கட்டும், விஜயனுடைய ரசிகர்களாக இருக்கட்டும், இந்த வெப்பத்தில் தான் இருக்க வேண்டும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அவர்களுக்கான நிழ நிழற்குடை என்பது அமைத்து தரவில்லை. அவர்கள் சொல்வது மாலை ஆறு மணிக்குத்தான் மாநாடு தொடங்கப்படும் என்று சொன்னாலும் கூட ரசிகர்கள் எல்லாம் இதை சரியாத மதியம் பிற்பகல் பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்து விடுவார்கள் அல்லவா, காலையில் கூட வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே காரணத்தினால் வசதிகளை பொறுத்தவரையில் நூறு சதவீதம் என்று சொன்னாலும் கூட நிச்சயமாக அந்த நிழற்குடை அமைப்பாதது ஒரு மிகப்பெரிய வருத்தமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. நிழற்குடை அமைத்து தருகிற பட்சத்தில் நிச்சயமாக ரசிகர்களுக்கான ஒரு பாதுகாப்பாக இருக்கும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. தனலட்சுமி.
பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறதா பதிவு பண்ணியிருக்கீங்க மதிவாணன். தற்போது அண்ணா மற்றும் எம்ஜிஆருக்கு நடுவே விஜய் நிற்பது போலவும் வரலாறு திரும்புகிறது என்று பொறிக்கப்பட்ட வாசகம் இடம்பெற்றிருக்கிறது. இது அரசியல் நோக்கர்களிடையே எப்படி பார்க்கப்படுகிறது?
நிச்சயமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழகத்தை பிடித்து ஆட்சி நடத்தினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் புரட்சி தலைவர் என்று சொல்லக்கூடிய அதிமுகவினுடைய எம்ஜி ராமச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய எம்ஜிஆர் ஆட்சியை பிடித்திருந்தார். அதனுடைய அடிப்படையில் வரலாறு திரும்புகிறது என்று சொன்னால் அந்த வரலாற்றிற்கு ஈடு கொடுக்கும் வண்ணமாகத்தான் விஜயாதிய நான் வந்திருக்கிறேன் என்று ரசிகர்களை நீட்டி கை இரண்டு கைகளை நீட்டி அரவணைத்துக் கொள்வது போல் அந்த புகைப்படம் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அறிஞர் அண்ணா அவர்களுடைய அரசியல் பாதை என்பது வேறு, அரசியல் தெளிவு என்பது வேறு, அரசியலுடைய நடைமுறை என்பது வேறு. அவர்களுக்கெல்லாம் அரசியல் மட்டுமே ஒன்று மட்டுமே ஆதாரமாக இருந்தது. அவர்கள் மற்ற கவனங்களில் மற்ற துறைகளில் எந்தவித கவனமும் செலுத்தவில்லை. அதே போல எம்ஜிஆரை பொறுத்தவரையில் அவர் திரையுலகில் கவனம் செலுத்தி இருந்தாலும் கூட ஒரு காலகட்டத்திற்கு பிறகு முழுக்க முழுக்க அந்த பொதுமக்களை அவர் நேசித்தார், இல்லாத ஏழை எளியோர்களை நேசித்தார். மித வயதானவர்களிடம் கூட நேரடியாக சென்று அவர் புகைப்படங்களை எடுத்துக்கொண்டார். இப்படி பள்ளி அப்படி மக்களிடம் நேரடியான அந்த தொடர்புகளை அவர் வைத்திருந்தார். ஆனால் விஜயை பொறுத்தவரையில் தற்சமயம் தான் முழுமையாக நான் திரைப்படத்திலிருந்து நடிக்க மாட்டேன், தற்சமயம் நான் அரசியலுக்கு வருகிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். இனிமேல் அவர் எடுத்து வைக்கக்கூடிய திட்டங்கள், அரசியலுடைய பாதைகள், கொள்கைகள் போதிய போன்றவற்றை எடுத்து சொன்னால் அதன் மூலமாக மட்டும்தான் அவர் காண்கிற கனவு என்பது நிச்சயமாக பலிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதே தவிர திமுகவை வசைப்பாடி மட்டும் விட்டு சென்றால் எப்படி மக்கள் ஆதரிப்பார்கள் என்பது மற்ற கட்சிகளுடைய கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதில் மாற்று கருத்து இல்லை. அவருடைய கொள்கைகளை முழுமையாக தெரிவிக்க வேண்டும். அரசியல், அதாவது சினிமாவில் பேசுவது வேறு, அரசியல் மேடையில் பேசுவது வேறு. பல்வேறு கருத்துக்கள் நிச்சயமாக பொதுமக்களை சென்றடைய சென்றடைய வேண்டும். குறிப்பாக என்னென்ன தவறுகள் இந்த தமிழகத்தில் இந்த ஆட்சியில் நடந்திருக்கிறது போன்ற விவரங்களை எடுத்துச் சொல்ல வேண்டுமே தவிர அவற்றின் மூலமாக அவர் ரசிகர்கள் பொதுமக்கள் புரிந்து கொண்டால்தான் நிச்சயமாக இந்த அரசியல் பாதையில் அவர் வெற்றி பெற முடியும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் முதலமைச்சராகிறேன் என்று சொன்னால் அதெல்லாம் ஏற்புடையதல்ல. தமிழக மக்கள் வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் வேணால் அவர் சற்று உயரலாமே தவிர ஆட்சியை பிடிப்போம் என்பதே சத ஆட்சியாளர்கள் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. நாம் சொல்லவில்லை, சத ஆட்சியாளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பில்லை போன்ற பல்வேறு விவரங்களைத்தான் எடுத்து கூறுகிறார்கள். அவர் அந்த சினிமா பாதையில் கூட எடுத்தவுடன் அவர் ஒரு மிகப்பெரிய இடத்திற்கு வரவில்லை, படிப்படியாகத்தான் உயர்ந்திருக்கிறார். அதே போலதான் அரசியலும் எடுத்தவுடன் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சர் போன்ற கனவுகளுக்கெல்லாம் சாத்தியமா என்பது நம்மிடம் பதில் இல்லை. ஆனால் மெல்ல மெல்ல வளர்ந்து வருகிற பட்சத்தில், மக்களை அவர்களை ஏற்றுக்கொள்கிற பட்சத்தில் முதலமைச்சர் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கலாம் என நம்பப்படுகிறது. ராஜலட்சுமி.